கட்டாயம் கட்டாயம்.
அதை என்னென்னு சொல்கிறேன், அவங்கள நாங்கள் நாங்கள் தடுத்து விழுத்துறதை விட நாங்கள் ஓடி முழுத்துறது கட்டித்தனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அதுக்குரிய பரப்புரைகளை செ- செய்து கொண்டு வரோம்னு சொன்னால் நிகழ்ச்சியை உடைச்சு கொண்டு போகலாம். இப்போ சத்தியமூர்த்திக்கு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யலும், அவ- அவருக்கு ஒரு எல்லை இருக்குன்னு தானே. அது மட்டும் ஓடி பார்ப்போம்.
கட்டாயம் கட்டாயம்
ஆஹ் அவருக்கும் ஒரு எல்லை.
எல்லாம் மாறும் பிரகாசன். இப்ப நாங்கள் எடுத்த வீச்சுக்கு உடனே நினைக்க கூடாது, எல்லாத்தையும் அரசாங்கம் மாற்றணும், எல்லாம் மாறும் என்று நம்பணும். மாறும், மாறித்தான் ஆக வேணும்.
ஆஹ் அப்படியா நாங்கள் அவருக்கு இப்போ கிட்டத்தட்ட அஹ், சனம் வந்து எதிராக திரும்பி கொண்டு வரையக்குள்ள ஒரு கட்டத்தில் அது மாறும். ஒரு கட்டத்தை நீங்கள் அது அவர் தேர்தல் அது- அதுக்குரிய பரப்புரை தான் முக்கியம். அஹ் அதை வேகமாக செய்து கொண்டு வரையக்குள்ள மாறிக்கொண்டு வரும். அஹ் அம்பலத்துக்கு பெருசாக யோசிக்க வேண்டி வரான்னு நினைக்கிறேன். வரல, அம்பலத்துக்கு தாக்கு பிடிக்க வேண்டாம். அஹ் சரி, ஓகே.
கும்பிடுறோம்
நான் சொல்லுவாங்க அந்த தம்பி கணக்காக விஷயம் சொல்லிட்டேன். ஓகே, கேட்க நல்லா இருந்தது.
கும்பிடுறோமுங்கோ.
கும்பிடுறோம் ஐயா, கும்பிடுறோம் வாங்க சாமி.
வணக்கம்.
என்ன ஊழலை ஒழிக்கப் போகின்றார் சத்தியமூர்த்தி.
ம், சத்தியம். சரி, அஹ், ரவணா காய்ச்சோடு நான் இறங்க போகிறேன். காய்க்கு வராங்க வந்தால் ஓகே,
ஓகே, சந்தோஷம் அண்ணையா. ஓகே அண்ணையா.
நன்றி அண்ணா பிரகாஷ் அண்ணா, இணைந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். ஊழலை ஒழிக்கப் போகின்றார் சத்தியமூர்த்தி என்று ஒரு பெரிய பதிவுகள் போட்டிருக்கு, பார்த்தீங்களா?
ம் ம் ம்
ஓம் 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 அவர் தான் ஊழல் ஒழிக்க போறார்.
ஏதாவது ஒழிச்சிட்டு போகட்டும். இவ்வளோ காலம் ஒழிக்கையில இப்பதான் ஒழிக்க போறாரோ?
அது சரி,
சும்மா ஐயா நீங்க ஒரு பக்கம்.
என்னம்மா கதைக்க ஒன்றுமில்லை, நான் என்னத்தை கதைக்கிறது என்றுட்டு சும்மா எல்லாம் போறேன்.
அதுதானே, அதான் விளங்குது. சும்மா அவர் ஒழிக்கிறாராம், நாங்க போய் கொடி பிடிக்கிறோம். வேற வேலை இல்லை, விட்டு தள்ளுங்க.
வேற என்ன கதைங்க? நான் கொஞ்சம் பிஸியாக.
வந்துட்டீங்க, நாலு விஷயத்த சொல்லிட்டு போங்க, ஏதாவது நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு போங்க. சமூகத்துக்கு தேவையான எவ்வளவு அனுபவமானால்
அவருக்கு என்ன சொல்ற அந்த அவர் தான் என்ன சொல்ல வேணும். ஆனா பிடிக்கிற மாதிரி இருக்க. ஆ
என்னாலேயே பிடிக்கலாம் இருக்கு.
ஆளை பிடிக்கிற ஆள் இருக்கு. அடி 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 அடிச்சு ஓஞ்சு போனேன். இப்போ எனக்கு என்னண்டா, அவர் எனக்கு டிக்கெட் பே பண்ண வேண்டி வர போது ஏன்டா நேரில் தான் போய் கதைக்கணும் போலடா.
ம் ம் ஊரை பார்த்த மாதிரி இருக்கும். பண்டத்தெரு பக்கம் போனா எங்களை ஊர் பக்கம் போயிட்டு வாங்க இருக்கா.
ஆ போனான் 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 போன வருஷம் பிப்ரவரியில் போகிற பிளான் இருக்கு, பார்ப்போம்.
Okay okay.
ரெண்டா அங்கே ரெண்டு மாதம் ரெண்டு இந்த பெற இதுகளுக்கு எலெக்ஷனுகளுக்கு நிற்கலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆ ஓ ஓகே, நான் ச சந்திக்கிறேன்.
ஓகே அண்ணே, ஓகே.
பிஸியாக நிற்கிறேன். ஆ ஓகே, நான் ரங்குறேன்.
ஓகே அண்ணே, ஓகே.
கவனமா பாத்துறாங்க கவனமா ஐயா.
சுரேஷ், நீங்க எனக்குற விளையாட்டுக்காரீங்க இந்த.
சீ சீ இல்ல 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 ஐயா ஸ்ட்ராங் ஐயா பாத்துறாங்க.
சும்மா இருங்க. இங்க பெல்ட்டுகள்.
ஓ, இவ்வளவு நேரமும் நல்லா கதைச்சதுக்கு உண்மையாகவே விஷயங்கள் நிறைய இதுகளை நாங்கள் உண்மையாக நாங்கள் தெளிவாக விளங்கி கொண்டோம். உண்மையாக வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. வந்து புது புது தகவல்கள், எங்களுக்கு தெரியாத தகவல்களையும் வழங்கினதுக்கு நன்றி. அஹ் சுபாக்கா, இதில் ஒரு டைம் உண்மையாக ஒரு ஃப்ரீயாக எடுத்து ஒரு பாட்டு ஒன்று எடுக்கல, அது அந்த டைமில் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி நிலாந்தன். கட்டாயம் கட்டாயம்.
நானா நானா நித்திர கொள்றதா?
ஓ,
சும்மா இருங்க. இன்றைக்கு சரியான கோவத்துல இருக்கிறேன் தம்பி, விடுங்கோ.
அங்க இன்றைக்கு இன்றைக்கு இது
இன்றைக்கு ஏழரையில இருக்கிறேன்.
ஏண்டா இவ்வளோ நேரமும் நாங்கள் கொஞ்சம் அஹ், சி- நிறைய சிந்தனைகளுக்குள்ளால நின்றதால என்ன ரகுராமண்ணா?
இந்த எஃப்எம்ல வந்து அது நேற்று
ஆ ஓ, இந்த சிந்தனைகளுக்குள்ள நின்றதால எங்களுக்கு கொஞ்சம் மூளை ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
அவ.